நாட்டார் பாடல். மண்ணை நம்பி உழுது வச்சி, மழையை நம்பி வித விதச்சி. மண்ணை நம்பி உழுது வச்சி, மழையை நம்பி வித விதச்சி. உன்னை நம்பி நாம் இருப்போம் சாமியே, உழவர் மண்ணை நம்பி இருக்குது இந்த பூமியே. உன்னை நம்பி நாம் இருப்போம் சாமியே, உழவர் மண்ணை நம்பி இருக்குது இந்த பூமியே. தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானானே, தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானானே. காடு வெட்டி கழனி செய்தேன், கஷ்டப்பட்டு வித விதைச்சேன், கதிர்மணியா இருக்குதுங்கே பாருங்கடா, இந்த களத்து மேட்டிலே அறுத்து போடுங்கடா. காடு வெட்டி கழனி செய்தேன், கஷ்டப்பட்டு வித விதைத்தேன், கதிர்மணியா இருக்குதுங்கே பாருங்கடா, இந்த கழுத்து மேட்டிலே அறுத்து போடுங்கடா. தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானானே, தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானானே. மண்ணை நம்பி உழுது வச்சி, மழையை நம்பி வித விதச்சி. மண்ணை நம்பி உழுது வச்சி, மழையை நம்பி வித விதச்சி.
நாட்டார் பாடல். மண்ணை நம்பி உழுது வச்சி, மழைய நம்பி வித விதைச்சி. மண்ணை நம்பி உழுது வச்சி, மழைய நம்பி வித விதைச்சி. உன்னை நம்பி நாம் இருப்போம் சாமியே, உழவர் மண்ணை நம்பி இருக்குது இந்த பூமியே. உன்னை நம்பி நாம் இருப்போம் சாமியே, உழவர் மண்ணை நம்பி இருக்குது இந்த பூமியே. தந்தன தானான் தந்தன தானான் தந்தன தானானே, தந்தன தானான் தந்தன தானான் தந்தன தானானே.
காடு வெட்டி
வெட்டி கழனி செய்து கஷ்டப்பட்டு வித விதைச்சி கதிர்மணியாய் இருக்குது இந்த பாருங்கடா.
இந்த களத்து மேட்டிலே அறுத்து போடுங்கடா.
மேட்டை அறுத்து போடுங்கடா.
கதிர்மணியாய் சிரிக்குதிங்கே பாருங்கடா.
கதிர்மணியாய் இருக்குது இந்த பாருங்கடா, இந்த கழுத்து அறுத்து போடுங்கடா.
இந்த களத்து மேட்டிலே அறுத்து போடுங்கடா.
தந்தனத்தானான் தந்தனத்தானான் தந்தனத்தானானே, தந்தனத்தானான் தந்தனத்தானான் தந்தனத்தானானே. நாட்டார் பாடல். மண்ணை நம்பி உழுது வச்சி, மழைய நம்பி வித விதைச்சி. மண்ணை நம்பி உழுது வச்சி, மழைய நம்பி வித விதைச்சி.
உன்னை நம்பி நாம் இருப்போம் சாமியே, உழவர் மண்ணை நம்பி இருக்குதிந்த பூமியே. உன்னை நம்பி நாம் இருப்போம் சாமியே, உழவர் மண்ணை நம்பி இருக்குதிந்த பூமியே. தந்தன தானான் தந்தன தானான் தந்தன தானானே, தந்தன தானான் தந்தன தானான் தந்தன தானானே.
காடு வெட்டி
கழனி செய்து கஷ்டப்பட்டு வித விதைச்சி கதிர்மணியாய் இருக்குதுங்க பாருங்கடா.
இந்த களத்து மேட்டிலே அறுத்து போடுங்கடா. கதிர்மணியாய் சிரிக்குதிங்கே பாருங்கடா. இந்த களத்து மேட்டிலே அறுத்து போடுங்கடா.
தந்தனத்தானான் தந்தனத்தானான் தந்தனத்தானானே, தந்தனத்தானான் தந்தனத்தானான் தந்தனத்தானானே.
நாட்டார் பாடல். மண்ணை நம்பி உழுது வச்சி, மழைய நம்பி வித விதைச்சி, மண்ணை நம்பி உழுது வச்சி, மழைய நம்பி வித விதைச்சி, உன்னை நம்பி நாம் இருப்போம் சாமியே, உழவர் இந்த மண்ணை நம்பி இருக்கிற பூமி. உன்னை நம்பி நாம் இருப்போம் சாமியே, உழவர் இந்த மண்ணை நம்பி இருக்கிற பூமியே. தந்தன தனா தந்தன தனா தந்தன தனானே, தந்தன தனா தந்தன தனா தந்தன தனானே. காடு வெட்டி கழனி செய்து கஷ்டப்பட்டு வித விதைச்சி கதிர்மணியாய் இருக்கிறீங்க சிரிக்கிறீங்க பாருங்கடா.
இந்த களத்து மேட்டிலே
அறுத்து போடுங்கடா. கதிர்மேனியா சிரிக்கிறீங்க பாருங்கடா. இந்த கழுத்து மேட்டையை அறுத்து போடுங்கடா. தந்தான தனா தந்தான தனா தந்தான தனானே, தந்தான தனா தந்தான த தந்தான தனானே. நாட்டார் பாடல். மண்ணை நம்பி உழுது வச்சி, மழைய நம்பி வித விதைச்சி, மண்ணை நம்பி உழுது வச்சி, மழைய நம்பி வித விதைச்சி, உன்னை நம்பி நாம் இருப்போம் சாமியே, உழவர் மண்ணை நம்பி இருக்குது இந்த பூமியே. உன்னை நம்பி நாம் இருப்போம் சாமியே, உழவர் மண்ணை நம்பி இருக்குது இந்த பூமியே. தந்தன தானா தந்தன தானா தந்தன தானானே, தந்தன தானா தந்தன தானா தந்தன தானானே. காடு வெட்டி கழனி செய்து கஷ்டப்பட்டு வித விதைச்சி கதிர்மனையாய் சிக்குதுங்க பாருங்கடா. இந்த கழுத்து மேட்டை அறுத்து போடுங்கடா.
கதிர்மணியா சிரிக்குதுங்க பாருங்கடா, இந்த கழுத்து மேட்டி அறுத்திங்க போடுங்கடா. தந்தன தானா தந்தன தானா தந்தன தானே தந்தன தானா தந்தன தந்தன.
திருக்குறள் ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கும் இழிந்த பிறப்பாய் வீடும். மறப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றன் கேடும். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுவார் கரிந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய பழிக்கியும் வாயாச் சோழல். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலார்.